மேல் வந்துருளி நீள் கழல்கள் காட்டி ஞாயிற்கிடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் மாரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே ஆரா அமுதே அளவில்லா பெம்மானே ஓராதார் உள்ளத்துள் ஒளிக்கும் மொழியானே நீராய் உருக்கியன் ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாய் சோதியனே தொன்னுருள் தோன்றப் பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்தம்மை ஆர்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்த மெய்ஞானத்தால் கொண்டுணர்வாம் தம் கருத்தில் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணர்வுமிலா புண்ணியனே காக்கும் எம் காவலனே காண்பரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அக்கா மிக்காய் நின்ற தோற்றச் சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாம் மாற்றமாம் வையகத்தில் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உன்னார் அமுதே உடையானே வேற்று விகார விடக்குடம்பில் உட்கிடப்ப ஆற்றே எம் ஐயா அரணே ஓ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெய்ஞானார் மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமே கள்ள புறக்குழம்பை கட்டளிக்க வல்லானே நள்ளிருள் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையுள் கூற்றனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கு அரியானே சொல்லித் திருவடியின் கீழ் சொல்லிய பாட்டில் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடியின் கீழ் பல்லோரும் ஏற்ற பணிந்து. ஹரஹர பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்தெய்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி. திருச்சிற்றம்பலம். எல்லாமல்ல குருவருளும் இருவருளும் திருவருளும் இணைந்த இந்நாளில் ஸ்ரீலஸ்ரீ சிவசிதம்பரம் ஐயா அவர்களின் முதலாம் ஆண்டு குரு பூஜை பெருவிழாவானது மூணு முப்பது மணி அளவில் யாக வேள்வியுடன் கூடிய விழாக்கள் அரங்கேற உள்ளது. அது செய்யம் அது சமயம் ஆன்மீக பெருமக்களும் சிவனடியார்களும் சாது சன்னியாசிகளும் திரளாது இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். மேலும் ஸ்ரீலஸ்ரீ சிவசிதம்பரம் ஐயா அவர்களை பற்றி சிறு விளக்கங்கள் கூற ஆசைப்படுகின்றேன். அன்னதான பிரபு ஒரு வார்த்தையில் அது சொல்லிட முடியாது. ஐயா அவர்கள் வந்து அவர் வந்து ஒரு உள் உணர்வோடு செஞ்சு இந்த அன்னதானம், அன்னதானம்னா ஒரு டைம் கிடையாது, காலை மாலை மூணு வேளை மட்டும் கிடையாது, நைட்டில் எந்த டைம் வந்தாலும் அன்னதானங்கிறது அவர் வந்து கொடுத்துட்டே இருந்ததுனால தான் அந்த அன்னதான பிரபு அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு ஐயா வந்தாங்க. இன்றைக்கி நாங்கள் எடுத்து நடத்தணும்னா கூட அவர் கொண்டு போன அந்த பாதைக்கு பின்னாடி தான் போயிட்டுருக்கமே தவிர்த்து த புதுசாக ஒரு பாதையை வகுக்க முடியல. ஏன்னு கேட்டிங்கன்னா அவ்வளோ கஷ்ட நஷ்டங்கள். இன்றைக்கி எவ்வளவோ டெக்னாலஜி இருந்தாலும் கூட ஒரு படிப்படியாக முன்னேறி அந்த அன்னதானத்தை வந்து தொடர்ந்து ஒரு நாள் இல்லாமல் எல்லா நாளும் சேர்த்து, இன்றைக்கி ஆள் வரமாட்டாங்க வருவாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இல்லாமல் தொடர்ந்து ஒரு நாள் இல்லாமல் எல்லா நாளுமே அன்னதானத்தை வந்து தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருந்தாங்க. சொத்து சுகம் எதையும் சேர்க்கலை. அந்த ஒரு இந்த ஒரு பேரை வந்து சம்பாரித்து வச்சுட்டு போயிட்டாங்க. எங்கேயுமே நடக்காத ஒரு விஷயம். நைட்டு ஒரு பன்னெண்டு மணிக்கு வந்து அன்னதானத்தை பசிக்குது அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே அவரோட தூக்கத்தெல்லாம் விட்டுட்டு அடுத்த வேலையாக முதல் வேலையாக அதை எடுத்துக்கிட்டு அந்த அன்னதானத்தை கொடுப்பாங்க. அதனால தான் அந்த அன்னதானத்துக்கு உண்டான ஒரு பேரும் பேருக்கு முன்னாடி ஒரு பட்டமாகவே வந்திருக்கு, அன்னதான பிரபு. விடிய காலை மூணு மணிக்கு எந்திரிப்பாங்க. அவரோட காலை கடன் முடிக்கிறதுக்கு முன்னாடி அடுப்பில் ஓலை ஏற்றி வச்சு காலையில் அஞ்சு மணிக்கெல்லாம் வந்து அந்த தண்ணி கொதிக்கிற அளவுக்கு சிம்லேயே வச்சுருப்பாங்க. கேஸும் சீக்கிரம் தீரக்கூடாது, வேலையும் கரெக்டாக நடக்கணும். நாலு மணிக்கு எல்லா வேலையும் முடிச்சுட்டு முதல் வேலையாக அங்கே ஆசிரமத்தில் தங்கியிருக்கவங்க எத்தனை பேர்னு கணக்கு பண்ணி அவங்க எல்லாத்துக்கும் டீ போட்டு கொடுப்பாங்க. மணி எத்தனைன்னா அஞ்சு மணி. அதிகாலை அஞ்சு மணிக்கு வேலை சொல்கிற நுணுப்பமும் அப்படி தான் இருக்கும். அதிகாலை அஞ்சு மணிக்கு வந்து நம்ம எந்திரிக்கிறதே கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்கும். ஆனால் அவர் தொடர்ந்து அந்த பணியை பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் இல்லாமல் எல்லா நாளுமே.
எத்தனை மணிக்கு தூங்கினாலும் அந்த அதிகாலை அஞ்சு மணி அப்படிங்கிற டயத்தில் வந்து அங்கே எத்தனை பேர் படுத்துருக்காங்களோ அத்தனை பேர்த்துக்கும் வந்து டீ போட்டு எழுப்பிட்டு டீ சாப்பிட்டு படுத்துக்கப்பா அப்படிம்பாங்க. அடுத்த வேலை என்ன பண்ணுவார்னா, இவரே வந்து அடுத்து காய்கறி அரிசி எல்லாமே போடுறதுக்கு ரெடி ஆவாங்க. அந்த டீயை குடிச்சிட்டு ஒரு சங்கு அஞ்சு சங்கு ஊதுவாங்க அஞ்சு மணிக்கு. அந்த சங்குநாதம் கேட்டவுடனே ஆசிரமத்தில் உள்ள அடியார்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அடுத்த ஸ்டெப்பு எந்திரிச்சு ஐயா என்ன வேலை இருக்குன்னு சொல்லி அவங்ககிட்ட அவங்களாம் வந்து கேட்க வைப்பார். இந்த வேலை செய்யுன்னு சொல்ல மாட்டாங்க. இவர் வெங்காயம் வெட்டிட்டு இருப்பார், தாங்க சாமி நான் பண்ணுறேன், சாமி இது மோர் கடையிறீங்களா, தாங்க சாமி நாங்கள் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த ஆசிரமவாசிகளும் ரொம்ப நெருக்கமாக வந்து அவங்களா வந்து வேலை பார்க்குற மாதிரி தான் அவர் வச்சுக்குவார். இவங்ககிட்ட இருக்கும் இவங்ககிட்ட இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு பழக்கத்தை அவர் வச்சுக்க மாட்டார். எல்லாத்துட்டையும் ஒரே மாதிரியான ஒரு பழக்கத்தை தான் அவர் எப்பயுமே வச்சுருப்பாங்க. ஒரு பரந்த உலகத்தில் உள்ள பரந்த நோக்கத்தோட எல்லாத்தையும் ஒரே மாதிரி சமசம ஒரே சரிசமமாக தான் எல்லாத்தையுமே எடுத்துக்குவாங்க. இன்றைக்கி அழியா புகழுடன் கொண்ட ஐயாவின் ஆலயம் மென்மேலும் வளர்றதுக்கான ஒரு உறுதுணையான இந்த இந்த நல்லாளில் இந்த குரு பூஜை பெருவிழாவானது வெகு விமர்சையாகவும் குருமார்களின் பரிபூரண ஆசீர்வாதங்களாலும் இன்றைய குரு பூஜை பெருவிழாவானது ஐயா இருந்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்க. இந்த அளவுக்கு எல்லா அடியார்களும் வந்திருப்பாங்க வச்சுருப்பாங்க. இன்றைக்கி பார்க்க தான் செய்வாங்க, அவங்க எங்கேயும் பார்க்காம இருக்க மாட்டாங்க. அவரோட வேலையில் ஒரு சின்ன தடங்களும் கூட இல்லாதனால தான் இன்றைக்கி எந்த ஒரு வேலையும் தடங்கள் இல்லாமே நடந்துகிட்ருக்கு. எந்த விஷயமுமே கையிலேருந்து பண்ணுறதில்ல. நாலு பேர்த்துக்கிட்ட கொடுக்குற ஒரு நன்கொடையை வச்சு தான் இந்த எல்லா விழாவும் நடக்குது. சொத்து பத்து அப்படின்னு சொல்லி எதுவுமே கிடையாது. இந்த இடமும் கூட வந்து ஒரு தானம் கொடுத்ததாக வந்த இடம் தான் இது. சொத்துன்னா மனுஷங்களை நிறைய சம்பாரிச்சிட்டாரு. எல்லாத்துக்கிட்டையும் யாரு கேட்டாலும் அவர் குறை சொல்கிறதுக்கு இன்றைக்கி யாருமே கிடையாது. இன்றைக்கி எங்களை கூட குறை சொல்லிடலாம். ஐயா அவர்களை குறை சொல்கிறதுக்கான ஒரு சின்ன ஒரு வாய்ப்பு கூட விட்டு கொடுக்க மாட்டார். எல்லாத்தையும் சரிசமமாக பார்த்துக்குவாங்க.
இங்கே நடக்கிற அன்னதானத்துக்கு வந்து அவர் மட்டும் காரணம் இல்லை, எல்லாமே சரிசமமாக இருக்கணுங்கிறதுனால அவர் அந்த பெருமையை கூட வெளியே வந்து போஸ்டரில் கூட எதுவும் ஒட்டுக்க மாட்டாங்க. இன்ன வரைக்கும் அப்படி தான் இருக்குது. இன்ன வரைக்கும் ஒரு போஸ்டர் கூட வெளியே அடிக்கலை. இன்னும் இதுக்கப்புறம் தான் வந்து இந்த அன்னதான கூடம், மற்றபடி சிவசக்தி ஆலயம் செல்லும் வழி அப்படிங்கிற ஒரு போர்டெல்லாம் இதுக்கு மேலே தான் அடிக்கலான்ட்டு இருக்கோம். ஐயாவுமே மக்கள் விளம்பரம் தான் என்றைக்குமே பெருசுன்னு நினைப்பாங்க. மக்கள் விளம்பரம்னா யதார்த்தமாக போனோம், சாப்பிட்டோம், அங்கே போனால் நல்லாயிருக்கும். அது வந்து என்றைக்கு இருக்கும்னா உண்மையை வந்து என்றைக்குமே அழியாது. நம்ம விளம்பரம் கொடுத்து காசு கொடுத்து ஒரு விளம்பரத்தை போட்டு அந்த இதை வந்து என்றைக்கா இருந்தாலும் எவ்வளோ வளர்ச்சி வருதோ அந்த அளவுக்கு வீழ்ச்சியும் இருக்கும். அந்த விளம்பரத்தை மட்டும் ஐயா எதிர்பார்க்க மாட்டாங்க. இன்றைக்கி ஒரு அஞ்சு பேர் பசியால் வந்திருக்காங்க, இந்த இடத்துல சாப்பிட முடியாதுங்கிற ஒரு காரணத்தினால தான் அந்த அன்னதானமே நடந்துச்சு. அந்த அன்னதானத்துக்காக வாழ்க்கையே முழுசாக அர் அர்ப்பணித்தவர். மற்ற ஒரு எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பார்க்காம அந்த அன்னதானங்கிறத வந்து எல்லா பேருக்கும் பசி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து போக்கணும் அப்படிங்கிறதுனால தான் அந்த அன்னதான பிரபு அப்படிங்கிற பட்டமும் அவருக்கு கிடச்சிது. இந்த குரு பூஜையில் வந்து வர்ற அடியார் பெருமக்களும் பெரியோர்களும் சான்றோர்களும் ஐயாவை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்குங்க அப்படிங்கிறதுனால தான் இந்நேரத்தில் உட்காந்து பேசுகிறோம். ஐயாவை பற்றி நம்ம பாண்டிச்சேரி சாமி ஐயா சிறிது உரையாற்ற வேண்டும் என்று ஐயா அவர்களை ஆவலுடன் அழைக்கின்றேன்.